ஹை ஃப்ரெண்ட்ஸ், லீவு டைம் வந்துட்டுனாலே வீட்டில் இருக்கிற எல்லாருமே நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அன்றைக்கி நல்ல நான்வெஜ்ஜும் சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வகையில் எப்போவுமே நம்ம சாப்பிட்ற நான்வெஜ் அப்படின்னா சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரிப்பட்டது தான் எடுத்துகிட்டு வரோம். அதுவும் ஆட்டு இறைச்சியெல்லாம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவோம். பட் இந்த ஆட்டு இறைச்சியை விடைக்கும் இந்த ஆட்டோட பார்ட்ஸு, அதாவது கல்லீரல், மண்ணீரல், குடல் இந்த மாதிரிப்பட்ட பார்ட்ஸில் வந்து சத்துக்களும் நிறைய இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் மாமா இன்றைக்கி ஆட்டோட குடல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வாங்கிட்டு வரும்போது முழுசாக வாங்கிட்டு வராமல் சின்ன சின்னதாக கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. முழுசாக வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா நமக்கு க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருந்திருக்கும். அதை குக் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். பட் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்தனால மேலே இருக்கிற அந்த ஸ்கின்னை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுறது கஷ்டமாக போயிடுச்சு. இந்த ஆட்டு குடலை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. பட் இது வந்து எங்கள் அத்தை எந்த மெத்தடில் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். முதல்ல அஞ்சு அல்லது ஆறு முறை நல்லா தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ண இந்த ஆட்டுக்குடலை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறாங்க. கூடவே இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கிட்டாங்க. கொஞ்சமாக தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நிறைய வைக்கக்கூடாது. ஸோ கொஞ்சமாக தான் வைக்கணும். ஏன்னா குக் பண்ணும்போது மேலே கொஞ்சம் தண்ணி வரும். கூடவே தேவையான அளவு கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். நம்ம மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மேலே இருக்கிற அந்த மசாலா எல்லாம் மேலேயே தான் இருக்கும், உள்ளெல்லாம் இறங்கி இருக்காது. அதனால் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம். நார்மலாக பருப்பாக இருக்கட்டும், சிக்கன் மட்டன் எதுவாக இருந்தாலும் குக்கரில் டைரெக்டாக வைக்காமல் ஒரு பாத்திரம் வச்சு தான் எப்போவுமே நாங்கள் வேக வைப்போம். இது நாலு அல்லது அஞ்சு விசில் வர்றது வரைக்கும் நம்ம விசில் போட்டு வேக விட்டுறலாம். அடுத்து தேவையான மசாலா பண்ணுறதுக்கு ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் சோம்பு, முழு மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே இந்த மசாலா பொருட்களை வந்து நம்ம லைட்டாக வறுக்கணும். அது கொஞ்சம் பொன்னிறமாக வறுந்ததுமே நம்ம மல்லித்தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்க்கணும். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்க்கணும். கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் பொன்னிறமாக வர்றது வரைக்கும் வறுத்து நம்ம அப்படியே ஆற விட்டுடலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு தேங்காய் எடுக்கணும். அதுக்கு கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற மல்லி மிளகாய் தூள் மசாலாவையும் சூடு ஆறுனதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்த்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து அந்த தேங்காய் எண்ணெய் சூடானதுமே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கணும். இதுக்கு கூடவே பத்து பல் பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்து சின்ன வெங்காயம் பத்து சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வதக்கணும். இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் குக் ஆகணும் அப்படின்னா இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இதுக்கு கூட சேர்த்துக்கலாம். மசாலாவையும் சேர்த்து கொஞ்சமாக வதக்கிக்கலாம்.
இந்த டைமில் நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆட்டோட குடலை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே குக் ஆகிடுச்சுங்க. ஸோ இதையும் நம்ம அந்த மசாலா கூட சேர்த்து குக் பண்ண போகிறோம். நான் கொஞ்சமாக தான் தண்ணி வச்சுருந்தேன். பட் குக் ஆகும்போது கொஞ்சம் தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். நமக்கு எந்த கண்டிஷனில் குழம்பு வேணுமோ, குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும். திக்காக கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக வைக்கணுங்க. அத்தை இன்றைக்கி குழம்பு மாதிரி தான் வச்சுருக்குறாங்க. ஸோ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பில் குக் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவு அந்த தண்ணி வற்றுனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நம்முடைய சூப்பரான ஆட்டு குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆட்டுக்கறியை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரேட்டும் கம்மி, அதே நேரத்தில் சத்துக்களும் ஆட்டுக்கறியில் இருக்கிற சத்தை விடக்கும் இந்த ஆட்டோட பார்ட்ஸில் வந்து நிறைய சத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குடல்லையுமே புரதச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின் பி டுவெல், இரும்பு சத்து அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து என்னாகும் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கிற செரிமான பிரச்சனைகளை சரி பண்ணும், கூடவே குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமலும் தடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகம் பண்ணும். ஸோ நீங்கள் எப்போவுமே ஆட்டுக்கறி எடுக்கிறதுக்கு பதிலாக வாரத்துக்கு ஒரு முறை அல்லது டூ வீக்ஸ் ஒன்ஸாவது இந்த மாதிரி ஆட்டோட பார்ட்ஸை வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும், சத்துக்களும் நிறைய கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.